வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது சேனல் Thayanithi Astrology Predictions. இன்றைக்கி தொடங்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அதாவது நாளைக்கு இன்றைக்கி வீடியோ போகிற அன்றைக்கி டேட்டு பதினெட்டு, பத்தொம்போதாம் தேதி தொடங்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்ச் தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சு நியூசிலாந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு உலக கோப்பை அளவுக்கு பெருசாக மதிக்கக்கூடிய ஒரு லீக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஒரு கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நியூசிலாந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இந்த மேட்ச் நடக்குது. பாகிஸ்தானில் தான் இந்த மேட்ச் நடக்குது. இதில் நியூசிலாந்து டீமில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க, பாகிஸ்தான் டீமில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க, அதில் கேப்டன் வைஸ் கேப்டன் யார், டாஸ் வந்து யார் வின் பண்ணுவாங்க, இது போல் தகவல்களை வந்து நம்ம உங்கள் கூட பகிர்ந்ததுக்கு வந்திருக்கிறோம். சரி, அதில் டாஸ் ஃபஸ்ட்டு யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் டீம் வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக நியூசிலாந்து டீமில் will young அல்லது ரச்சின் ரவீந்திரா யாராச்சும் ஒருத்தவங்க தான் ப்ளே பண்ணுவாங்க. ரச்சின் ரவீந்திரா விளையாடலை அப்படின்னா will young play பண்ணுவார், இல்லைனா ரச்சின் ரவீந்திரா வருவார் டீமுக்குள்ளாரே, இந்த பிளேயிங் லெவனுக்குள்ளார. அதில் யார் விளையாண்டாலும் அதில் ஒரு பிளேயரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பிளேயராக கேன் வில்லியம்சனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். டேரல் மிட்சலை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். டாம் லெதம் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். Glenn Phillips, Michael Bracewell, William O'Rourke, W O Rock அப்படி அவரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மிச்சல் சாட்னர் வந்து அந்த தனியை தலைமை தாங்குறாரு. அவர் வந்து பெருசாக நாளைக்கு வந்து சோபிப்பாரான்றது எனக்கு தெரியல. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு டீமுக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கிறது நம்ம நல்லது. ஏழு பிளேயர் சொல்லியிருக்கேன். இதில் அணியில் சில மாற்றங்கள் ஏற்படும். நான் வந்து டெமோ டீம் வந்து டெலிகிராம் சேனலில் பதிவு பண்ணுவேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. பாகிஸ்தான் டீமில் ஃபக்கர் ஜமான் வந்து பெருசாக நாளைக்கு அடிக்கிற மாதிரி தெரியல, மேபி ஃப்ளாப் ஆக வாய்ப்புகள் இருக்குது. பாபர் அசாம், ஷவுட் ஷக்கீல், முகமது ரிஸ்வான், ஆகா சல்மான், டயாப் டஹீர், ஃபஹீம் அஷ்ரஃப், ஷஹீன் ஷா அஃப்ரிடி இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களாம் வந்து ஓரளவு சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்திக்கிற வாய்ப்பில் இருக்குது. கேப்டன் வைஸ் கேப்டன் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டபிள்யூஓ ராக் அந்த பவுலரையும் கிளென் பிலிப்ஸ் வந்து நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம் அல்லது ஷஹீன் ஷா அஃப்ரிடி இந்த ரெண்டு பேரில் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலு பேர் வந்து கேப்டன் விசியாக சொல்லியிருக்கேன். நான் டெமோ டீம் வந்து சென்ட் பண்ணுவேன் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. இருந்தாலும் அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து இன்புட் பண்ணி உங்களோட மெத்தட்ஸ் கொஞ்சம் அதில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் சக்ஸஸ் வந்து எட்ட முடியும். இல்லைனா நம்ம சொல்கிற டீமே நீங்கள் இது பண்ணிங்கன்னா பத்தில் ஆறு மேட்ச் ஏழு மேட்ச் அந்த மாதிரி நீங்கள் வின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்கோர் வந்து அபவ் டூ ஃபிஃப்டி அல்ல அரௌண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் தகவல்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து டெலிகிராம் சேனல் தான் தரோம். வீடியோ ரொம்ப ப்ரீஃபாக கொண்டு போக விரும்பலை, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். அதுக்காக தான் நான் வந்து சில தகவல்கள் மட்டும் கொடுத்துருக்குறேன்.
ஏதாவது சந்தேகம் அப்படின்னா டெலிகிராம் சேனலில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் நம்பர் இது போல் விஷயங்களை நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.